துரைமுருகனை ஏன் மத்திய அரசு குறிவைக்கிறது?
கண்டினியூயிங் ப்ராசஸ் தானே. 5-6 நடந்தது. அவர் ஏதாவது லகுவாக இருக்கிறாரு, காம்ப்ளசண்டாக இருப்பார், ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அவரை வேண்டாதவங்களை ஏதாவது துப்பு கொடுத்துருப்பாங்க. காங்கிரஸ் இன்க்ளூசிவ்ல இருக்கக்கூடிய திமுக என்ன காங்கிரஸோடு பிரிஞ்சு வாங்கன்னு கேட்டு தான் பார்க்கணும். வரமாட்டாங்க. வராத போது எதிர்த்து தானே ஆகணும்.
திமுகவுடைய முன்னவர்கள், மூத்தவர்கள் இவங்கெல்லாம் கரைபடிந்தவர்கள் மக்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிற முயற்சியை bjb எடுத்தது உண்மையா இல்லையா?
அதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் இல்லைங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இம்பாக்ட் இருக்காது.
எங்க நான் திரும்ப திரும்ப நான் அதை
ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இவங்க மேலே கூட பல வழக்குகள் இருக்கு. ஆனா மத்திய அரசு அதை கண்டுக்கிறதே இல்லையா?
ரொட்டீனாக அதுக்குள்ள காலம் வரும்போது செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம்.
அண்ணாமலை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரு? பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்களா?
பாஜகவுக்குள்ளமும் அண்ணாமலைக்கு எதிரானவங்க இருக்காங்க. பட் அவங்க அண்ணாமலைக்கு எதிருங்கிறத விட எடப்பாடி உடனே எம்எல்ஏ ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க.
அது
எடப்பாடிக்கு வந்து ஜாதிய முரண்பாட்டில் எதிர்ப்பு இருக்கு. இந்து நாடார்கள் எடப்பாடியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. முக்குலத்தோர் சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் அடித்ததெல்லாம் டான் ஆக்கும்னு நண்பர் பாண்டே சொன்னது மாதிரி 3 டான்களை அடிச்சிருக்கிறாரு. அந்த சமுதாயம் அதை ஏற்றுக்காது.
ஏன்?
கண்டிப்பா எடப்பாடிக்கு எப்படி கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு இழப்புன்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி பாஜகவுக்கும் ஜாதிய முரண்பாட்டில் இந்து நாடார் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு, கொங்கு வேளாளர் அல்லாதார் ஓட்டு, வன்னியர் அல்லாதார் ஓட்டு இழப்பு தான். கொங்கு வேளாளர் அல்லாத ஓட்டு எப்படி இழப்புங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை கொடுக்குறேன். என் பேச்சை வெட்டி திரிச்சு என் மேலே யாரும் கம்ப்ளைண்ட் போடாதீங்க. ஃபுல் வீடியோவும் கேட்டுட்டு போடுங்க.
வணக்கம் நண்பர்களே. துரைமுருகன் வீட்டில் இடி ரெய்டு ஏன்? பாஜக திமுகவை நெருக்கடியில் தள்ளுகிறதா? அதிமுகவை மென்மையாக அணுகுகிறதா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Ravindaran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Ravindaran Duraisamy.
வணக்கம் நிஜந்தான்.
துரைமுருகனை ஏன் மத்திய அரசு குறிவைக்கிறது?
ரொட்டீன் ஒரு அஃபேர் தான், அது ஏற்கனவே இருந்தது, கண்டினியூங் ப்ராசஸ்.
ரொம்ப சாதாரணமாக சொல்றீங்க அது.
சாதாரணமாக தான் துரைமுருகனே எடுத்துக்கிறாரு. நான் அதில் நம்ம ஏன் அதை பெரிய சீரியஸாக போட்டு அதை பேச வேண்டியது இருக்குது?
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்கள் முன்னால் நடந்தது இப்போ ஏன் எடுக்கணும்?
கண்டினியூயிங் ப்ராசஸ் தானே. 5-6 நடந்தது. அவர் ஏதாவது லகுவாக இருக்கிறாரு, காம்ப்ளசண்டாக இருப்பார், ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அவரை வேண்டாதவங்களை ஏதாவது துப்பு கொடுத்துருப்பாங்க. பார்ப்பாங்க, பார்த்தாங்க ஒன்றும் இருக்காது. அவர் எவ்வளோ அரசியல் இது, எவ்வளோ இது, 69லேருந்தே 71லேருந்தே மத்திய அரசுகள் அதோட தன்மைகள் எல்லாத்தையும் பார்த்தவர் தானே அவர். அவருக்கும் வேண்டியவங்க எல்லா இடத்துலையும் பெரிய அளவில் இருப்பாங்க இல்லையா?
ஆனால் இந்த மாதிரி செய்யறதன் மூலம் திமுகவுக்கு ஒரு நெருக்கடி தரணும் அப்படின்னு bjb நினைக்குதா?
19 எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் கனிமொழி தூத்துக்குடி இதுலேயும் வந்தது, ஒன்றும் இல்லை. இங்கே துரைமுருகன் இதுவும் வந்தது, கொஞ்சம் ஏதோ கிடச்சிது, அதோட கண்டினியூ ஆகுது.
ஒரு நெருக்கடி தர நினைக்கிறாங்கல்ல,
நினைக்க தானே செய்வாங்க. காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸில் இருக்கக்கூடிய dmk க்கு ஒரு நெருக்கடி கொடுக்க தானே செய்வாங்க.
ஏன் அது காங்கிரஸ்ல அணியில் இருக்கிறதுனால திமுக நெருக்கடியா?
கண்டிப்பாக உங்களுக்கு அதில் பெரிய லாபம் கிடைக்கும் போது காங்கிரஸுக்கு எதிரான மத்திய அரசால் ஒரு இடர்பாடுகளையும் அடைஞ்சு தானே தீரணும். இப்போது கர்நாடகா எலெக்ஷன் வந்து சித்தாராமையா ப்ளஸ்ஸு சிவகுமார் அந்த காம்பினேஷனில் ஜெயித்தது. ராகுலுக்கும் ரோல் இருந்து நம்ம ராகுலை மறுத்துக்கிட்டு அவரை அண்டர்எஸ்டிமேட் பண்ணிட்டு போக வேண்டாம். ராகுல் டிஸ்குவாலிஃபிகேஷனில் தான் அந்த வெற்றின்னு ஸ்டாலின் சொன்னார். உடனே அவருக்கு அமைச்சருக்கு எதிரான சில நடவடிக்கைகள் உடனே பாஞ்சுது. இதெல்லாம் இந்திய அரசியல் இதுக்குள்ள மத்திய அரசு இயல்பாக செய்யக்கூடிய ஒரு இது நியாயம் ஆகிப்போச்சே.
ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவின் மூத்தவர்கள், இவங்கெல்லாம் ஊழல் கரை படிந்தவர்கள் அப்படின்னு மக்கள்கிட்ட பாஜக காட்ட நினைக்குதா?
நமக்கு என்ன ஆகும் என்ன இது நமக்கு தெரியாததா நிச்சந்தன்.
இல்லை அந்த மாதிரி அவங்க மேல ஒரு கரை பூச நினைக்கிறாங்களா?
அப்போ திமுக எதிர்ப்பில் பாஜக இருக்குங்கிறத அவங்க நிரூபிக்க முயற்சிக்கலாம்.
இப்போ இந்த விஷயம் பாஜக திமுகவை எதிர்க்கத்தான் நினைக்கிறது அப்படிங்கிறத காட்டுதா?
திமுக காங்கிரஸ் இன்க்ளூசிவ்ல இருக்கக்கூடிய திமுக என்ன காங்கிரஸோடு பிரிஞ்சு வாங்கன்னு கேட்டு தான் பார்க்கணும். வரமாட்டாங்க. வராத போது எதிர்த்து தானே ஆகணும்.
ஆனால் விஷயம் வந்து காங்கிரஸ் வந்து வெளியே வாங்க அப்படிங்கிறது தான்,
அவங்க வரமாட்டாங்கல்ல. அது காம்பினேஷன் ஓட்டு கிறிஸ்டின் முஸ்லீம் 18% இருக்குதுல்ல, எப்படி விடுவாங்க? மோடியை சந்தித்தாலும் சோனியா உடனே சந்திச்சிடுறாங்கல்ல டெல்லியில்.
காங்கிரஸில் வெளியே வாங்க அப்படிங்கிறதுக்கான நிர்பந்தம்.
அரசியலில் வெற்றியும் எம்பி இருந்தால் தானே மரியாதை. இன்னைக்கு எடப்பாடிக்கு எந்த மரியாதையும் இல்லை, தேடவரத்து போயிருக்காரு. பாஜக கூட கூட்டணின்னு சொன்னால் அசிங்கப்படுத்திடுவாங்களோ, மூக்கறுத்துருவாங்களோ, நம்மளை கூட்டணின்னு சேர்த்துக்கிட்டு கலைஞரை புகழ்ந்துருவாங்களோ, எமர்ஜென்சி எதிர்த்த முதலமைச்சர் மகன் என்பதால் மு.க. ஸ்டாலின் எமர்ஜென்சியில் கைது செய்யப்பட்டார், இன்னும் மோடியை புகழ்ந்துருவாரோ, அந்த மாதிரி அவர் பாஜகவோட கூட்டம் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கிறிஸ்டின் ஓட்டு தான் முக்கியம்னு ஸ்டெடியாக நிற்கிறாருன்னா அரசியல் களத்துக்குள்ளே சென்ட்ரல் கவர்மெண்ட்னா யார்கிட்ட எம்பி இருக்கிறாரோ அவங்க ஒரு முக்கியமான பிளேயர் தான். அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னா எம்எல்ஏ யார் வச்சுருக்காங்களோ அவங்க முக்கியமான பிளேயர் தான். அன்றைக்கி பட்னாவிஸை ஏதோ கொஞ்சம் எம்எல்ஏ இருந்தாலும் இவர் உத்தவ் தாக்கரே அன்று சுப்ரியா சூலே போன்றவங்கெல்லாம் பாராட்டுறது பட்னாவிஸுக்கு ஒரு பூஸ்ட் தானே.
அந்த அரசியல் இந்த அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த அரசுக்கு என்ன சம்பந்தம்னு, அந்த அரசுக்கும் இந்த அரசுக்கும் என்னன்னா எல்லா அரசுக்கும் இதுதான் தேவை. ஒரு எம்எல்ஏ, ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு எம்எல்ஏ இருக்கவங்க மேலே மரியாதை இருக்கும். ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு எம்பி வச்சுருக்கவங்க மேலே மரியாதை இருக்கும்.
திமுகவை எம்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் மரியாதை கொடுக்குறாங்க.
பின்ன எல்லாமே மதிக்க போகிறாங்க? சோழியும் குடுமையா சும்மாவா ஆடும்?
ஆனால் மதிக்கிறவங்க எதுக்காக அவங்க மூத்த அமைச்சர்கள் மேலே இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
ரொட்டீனாக தேவையான காரணங்கள் இருக்கலாம். அரசியல் ரீதியாக நீங்கள் பேசுனீங்கன்னா காங்கிரஸ் இன்க்ளூசிவ்ல இருக்கவருங்கிறனால இருக்கலாம்.
இல்லை இப்படியே கொண்டு போய் அவங்கள ஒரு நெருக்கடியில் தள்ளணும், அவங்க ஒரு ஏதோ ஒரு வகையில் அவங்கள
இது அந்த நெருக்கடியெல்லாம் ஒரு கட்சி, எந்த கட்சி இந்தியாவில் அதுக்கெல்லாம் நின்றுருக்கு. செந்தில் பாலாஜி நெருக்கடிக்கு ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை கைவிட போகிறார், கைவிட போகிறார். நான் தான் சொன்னேன், கைவிட மாட்டார், செந்தில் பாலாஜியை ப்ரொடெக்ட் பண்ணுவார், செந்தில் பாலாஜி அவருக்கு பெரிய அசட்டு, செந்தில் பாலாஜி உறுதியாக இருக்கக்கூடியவர் தான் சொன்னேன். அதானே நடந்திருக்குது. பட் அந்த ராகுல் காந்தியால தான் கர்நாடகா ஜெயித்துங்கிற வார்த்தை வரலன்னா இந்த ப்ராசஸே நடந்திருக்காங்கிறது என்னோட பார்வை.
அந்த ஒரு வார்த்தைக்காக இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்களே?
சரி, நமக்கு அதில் எப்படி எடுத்தாங்க, ஏன் எடுத்தாங்கன்னு நமக்கு கண்ணாடி மாதிரி எதையும் பிரதிபலிக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு யூகத்தை சொல்லிக்கிறது தான். நான் என்னோட யூகம் இப்படி இருக்குங்கன்னு என் பார்வையை சொன்னேன். That's all.
மற்ற அமைச்சர்கள், மூத்தவர்கள், திமுக மூத்தவர்கள் மேலே கூட மத்திய அரசு, சிபிஐ எல்லாத்தையும் இடி நடவடிக்கை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் உண்மையாகுமா?
ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ளே தான் பிராண்டிங் ஆட்களை வச்சுக்கிட்டு பொய் சொல்கிறதான் அங்கே வழக்கமாகி போச்சு. எவனுக்கும் அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது. Ravindaran Duraisamy சொன்னால் 10க்கு 8 சரியாகணுங்கிறதுனால நம்ம தெரியாத இடத்துல எவாசிவாக பதில் சொல்லாமலே நம்ம போயிட்டுருப்போம். ஆனால் அங்கே எல்லாருமே வதந்தியை பரப்பி விடுறதான் இங்கே கலாச்சாரம் ஆயிட்டு, மக்களுக்கும் அந்த வதந்திகளை இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கிறது கேட்கறது அவங்களுக்கு ஒரு ஆர்வமாகி போச்சு. இந்த இடத்துக்குள்ளே நாம் நீடிச்சு நிலச்சி மக்களோட ஒரு அபிமானத்தை, ஒரு கிரெடிபிலிட்டியை காப்பாற்றிட்டு போகணும்னா நாம் சொல்கிறது கரெக்டாகணுங்கிறதுலையும் கேசியங்களை அளவுக்கு அதிகமாக அடிச்சு விடக்கூடாதுங்களே நாம் தெளிவாக இருக்கிறோம்.
2024 தேர்தலுக்கு முன்னாலேயும் திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய முன்னவர்கள், இவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், அவங்களுக்கு இடி நடவடிக்கை எடுக்கும், இந்த மாதிரி
சீமானுக்கு பிரச்சாரத்தை நல்லிஃபை பண்ணோம். பாஜக திமுக உறவுங்கிற சீமானுக்கு பிரச்சாரத்தை அப்படி இந்த நிகழ்வுகள் வந்து நல்லிஃபை பண்ணி மைனாரிட்டிஸு பாஜக எதிர்ப்பாளர்கள் மத்தியில் திமுக செல்வாக்கை வந்து அப்படியே கட்டி காப்பாற்றும்.
அதே அப்போ bjp செய்து?
bjp செய்யறதுன்னு இல்லையா, ரொட்டீன் நாட்டும் இருக்கலாம்னு சொல்லி தானே சொன்னேன்.
நீங்கள் ரொட்டீன் நீங்கள் சொல்றீங்க, ரொட்டீன்னா இன்னும் எத்தனையோ பேர் மேலே வழக்குகள் இருக்கு, எத்தனையோ மேலே புகார்கள் இருக்கு, அது ரொட்டீனா செய்யலையே.
செலக்டிவாக செய்ததுங்கிற மாதிரி நீங்கள் வாரீங்க. ஏற்கனவே உள்ளது ஒரு கண்டினியூங் ப்ராசஸ்ங்கிற லெவல்லே அதை விட்டுட்டு போயிடலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷனோ அர்த்தமோ அதெல்லாம் கொடுத்து போக வேண்டியதில்லை. எப்படி துரைமுருகன் லைட்டாக எடுக்கிறாரோ அதே மாதிரி நம்மளும் லைட்டாக பேசிட்டு போனால் போதும்னு தான் நான் நினைக்கிறேன்.
துரைமுருகன் லைட்டா எடுக்கிறாரு அப்படின்னா லைட்டா எடுக்கிற மாதிரி காமிச்சாருன்னு கூட இருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அவர் அதில் இது இருந்ததுன்னா சீரியஸ்னஸாக இருந்ததுன்னா கோவப்படுவார்.
ஏன்னா இப்போ கோவப்பட முடியாது. ஏன்னா மத்திய அரசு நினைச்சா எது வேணாலும் செய்யும். இது இது பல மாநிலங்கள் அதை செஞ்சிருக்கு. அதனால அவ்வளோ சீக்கிரம் மத்திய அரசுடைய ஒரு முக்கியமான நிறுவனத்தை, ஒரு புலனாய்வு நிறுவனத்தை உதாசீனப்படுத்த முடியாதுல்ல.
ஓரளவு அவங்க செய்ய வேண்டியதை செய்வாங்க. திமுகவுக்கு ஒரு 22 எம்பி இருக்கிறது திமுக ஒரு ப்ரொடெக்ஷன் தான் சார்.
என்ன பேரம் வைக்கணும்னு நினைக்கிறாங்க திமுகவோட bjp? என்ன பேரம் வைக்கணும்னு நினைக்கிறாங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் ஸ்டாலின் பேரத்துக்கு போகக்கூடியவர் இல்லை சார். அவர் காங்கிரஸ் கூட்டணி கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அவருக்கு வெற்றிக்கு முக்கியம்னு இதுவரை போயிட்டுருக்கிறாரு. நீங்கள் அதை நல்லிஃபை பண்ணி தான் எவ்வளோ எவ்வளோமோ செந்தில் பாலாஜி விஷயத்தில் பேசுனீங்க, யார் சொன்னது அதெல்லாம் நடந்தது? நம்ம நாளைக்கு என்ன நடக்குங்கிறதுல ஒரு ஜட்மெண்ட்டோடு இருக்கணும். 10க்கு 8 சரியானுங்கிற ஒரு அக்கௌண்டபிலிட்டி வேணும். சும்மா என்னத்தையும் அடித்து விட்டுக்கிட்டு செந்தில் பாலாஜி ஸ்டாலின் கைவிடுகிறார், விட மாட்டாருன்னு. அவர் ஒரு பெரிய ஒரு அசட்டாக அவருக்கு இருக்கார். கொங்கு மண்டலத்தில் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய படைத்தளபதியாக இருந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடியவராக இருக்கான்னு சொல்லும்போது கலைஞர் மாதிரி ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் பண்ணாமல் கொங்கு மண்டலத்தை டெவலப் பண்ண நினைக்கும் போது விட மாட்டாருன்னு நம்ம சொன்னோம். அப்புறம் அமைச்சரவை வரும்போது கூட நல்ல லாகக்களை கொடுத்து நமக்காக ஜெயிலில் இருந்தாருங்கிற அந்த இதை காட்டுறாருன்னு நம்ம சொன்னோம். ஸோ இதிலெல்லாம் மரண்டுருவார், இது பண்ணிடுவாருன்னு சொல்கிறதெல்லாம் யார் அப்படி மரண்டிருக்கா? எந்த கட்சி அப்படி மரண்டிருக்கு? சசிகலா தரப்பு மரண்டுட்டாங்களா? இல்லையே.
ஆனா 2024 தேர்தலுக்கு
ஏன் எடப்பாடி மறந்துட்டாரா? எடப்பாடி மறந்துட்டாரா? எடப்பாடி நான் அந்த ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜக சரண்டர் ஆக மாட்டார், நிற்பார். அதை தான் நான் சொல்கிறேன். ஒரு தரப்பு தான் அண்ணாமலை வளர்ந்துருவாருங்கிற இதில் எடப்பாடியே பாஜக கூட இல்லைன்னு சொல்லும் போதும் பாஜக அதிமுக கூட்டணி வதந்திகளை அவங்க ஆசை அப்படி ஒரு கூட்டணி வந்துடாதா, அண்ணாமலைக்கு உள்ள அந்த லீடர்ஷிப்பு குறைஞ்சிடாதாங்கிறத அவங்களோட ஆசையை வந்து ஒரு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. தப்பு இல்லை, அதில் கிரெடிபிலிட்டி வேணும். எடப்பாடி அதில் ஏதாவது சம்ஜை காட்டிட்டாருன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை பரப்பி விடல, தப்பு இல்லை. இது எடப்பாடிக்கிட்ட வேலைக்கு வர்றவங்களே அண்ணாமலைக்கு இமேஜை கெடுக்கிறதுக்காக காசு கொடுத்து எடப்பாடி இதுலேயும் தெளிவாக இருக்கிறாரு. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை இதுல இருந்து அதுலேயும் தெளிவாக இருக்காரு. அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்களே இந்த வதந்திகளையும் பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. தெரியுங்கிறனால தான் நம்ம அதை அப்படி மக்களுக்கு அதை புரியட்டுன்னு பேசிகிட்டு இருக்கேன்.
முக்கியமாக 2024 தேர்தலுக்கு முன்னால திமுக முன்னவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், தேர்தலுக்கு முன்னால திமுகவுடைய முன்னவர்கள் மூத்தவர்கள் இவங்கெல்லாம் கரைபடிந்தவர்கள் மக்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிற முயற்சியை bjb எடுத்தது உண்மையா இல்லையா?
அதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய இம்பாக்ட் இல்லைங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இம்பாக்ட் இருக்காது,
எங்க நான் திரும்ப திரும்ப நான் அதை இது சிவகுமாருக்கு அது சிம்பதின்னு சொன்னேன், செந்தில் பாலாஜிக்கு சிம்பதின்னு சொன்னேன், ப சிதம்பரத்துக்கு அது சிம்பதியாக வராதுன்னு சொன்னேன். ஓ, அதுக்கு வேண்ட வார்த்தையை சொல்லாண்டா, சிதம்பரத்தை பற்றிய வார்த்தையை வராதுன்னு சொன்னேன். டெல்லி கெஜ்ரிவாலுக்கு பார்லிமெண்ட்ல சிம்பதியாக வரல, ஹேமந்த் சோரனுக்கு சிம்பதியாக வந்துட்டு. ஸோ நீங்கள் இந்த வரலாற்றை எடுத்தே பார்த்தீங்கன்னா கூட அந்த ஜெயிலு அது இதெல்லாம் போகிறவங்களுக்கு அது வந்து ஒரு சிம்பதி ஃபேக்டர் தான் மக்கள் மத்தியில் கொடுக்குது.
மக்கள் ஊழல்வாதிகளை பார்க்க மாட்டாங்க.
ஜெயலலிதா அப்படி இல்லைங்க, ஜெயலலிதாவுக்கு வந்து 96ல் தோக்கடிச்சாங்க. அப்புறம் கலைஞர் ஜெயிலில் தூக்கி போட்டதும் அதிமுக எமர்ஜ் ஆயிட்டுல. ஸோ இதுக்குள்ள மக்களோட மனநிலைங்கிறது வந்து டபுள் ஜாபடின்னு சொல்லுவாங்க. ஒரு இதுக்கு ஒரு தண்டனைக்கு தாண்டி தொடர்ந்து தண்டனையாக கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா மக்கள் அதை சீரியஸாட்டும் பார்க்க மாட்டாங்க, அதை பெருசுபடுத்தவும் மாட்டாங்கங்கிறது தான் பல இடங்களில் வரக்கூடிய உதாரணங்கள். அது டெல்லியில் ஆம் ஆத்மி வந்து தோத்து பாஜக ஜெயித்தது ஒரு பெரிய ப்ளஸ் தான். இப்பவும் அவருக்கு சில சிம்பதிகள் வந்துடக்கூடாது, அந்த இது காலாவதி ஆகணுங்கிறனால அவங்களும் கடுமையாக டெல்லியில் முதல் முதல் ரூரல் பீப்புள் டெல்லி மைக்ரேட் ஆனவங்க ஓட்டெல்லாம் RSS மூலமாக பாஜகவுக்கு போல் பண்ணக்கூடிய வேலையை மைக்ரோவாக பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க சொன்னீங்க எடப்பாடி என்ன பயந்துருவாரா, யாருமே திமுகவும் கலங்கிறாது, எடப்பாடியும் கலங்கிட மாட்டார் அப்படின்னீங்க. ஆனால் அதே மாதிரி
என்னையே கண்டு சீமான் பயந்துட்டாரா? இதெல்லாம் வந்து ஒரு சடங்கு மாதிரி போயிட்டு தான் சார் இருக்கும்.
ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இவங்க மேலே கூட பல வழக்குகள் இருக்கு. ஆனால் மத்திய அரசு அதை கண்டுக்கிறதே இல்லையே.
ரொட்டீனாக அதுக்குள்ள காலம் வரும்போது செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம்.
ரொட்டீனா அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ காலம் விடுவாங்களா?
நம்ம அந்த ஏஜென்சி என்ன பண்ணுறாங்க, எப்படி வச்சுருக்கிறாங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற நமக்கு தெரியாமல் அதை கண்ணை மூடிட்டு பேசாண்டாம்.
ஏஜென்சி என்ன செய்வாங்கிறது இல்லை, ஆளுகிறவர்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் அவங்க செய்வாங்க.
ஓகே, திமுக காங்கிரஸ் இன்டாக்டாக இருக்கும்போது வந்து அதிமுகவை அளவுக்கு அதிகமாக அடிக்காண்டாங்கிற எண்ணம் இருக்கலாம்.
அளவுக்கு அதிகமாக இல்லை. அதிமுக எதிராக எந்த நடவடிக்கையும் மத்திய அரசு இருக்கு.
அதை தான் சீமான் சொல்கிறாரு, நான் தான் ஹீரோ, இதை நீங்கள் சீமான் தான் இதை கேட்குறாருன்னு நீங்கள்லாம் பேசணும், தொலைக்காட்சிகளை பேசணும். சீமான் தான் சுத்த வீரராக இருக்கிறாரு, விஜய் அதை கேட்க மாட்டேங்கிறாரு, விஜய் எல்லாம் சந்தர்ப்பவாதியாக இருக்கிறாரு, சீமான் தான் பிரின்சிபல் பொலிட்டிஷனாக இதெல்லாம் கேட்கக்கூடியவராக இருக்காருன்னு சொல்லணும் நீங்கள்லாம்.
நான் கேட்குறேன், உங்க ஏன் எடப்பாடிக்கு எதிராகவோ அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எதிராகவோ மத்திய அரசு ஏன் மத்திய அரசு ஏன் எடுக்கிறேன் உங்ககிட்ட கேட்குறேன் நான்.
அதைத்தான் சீமான் இஷ்யூவாக ஆக்குறாரு. அதான் சீமான் தனக்கு அதை ஆதரவு வளைய மாட்டே அதை பெருக்கிறாரு. தம்பி அண்ணாமலை ஏன் கொடநாடு கொலையை பற்றி பேசலன்னு அப்பவே கேட்டார, அதை தொடர்ந்து இருக்கணும் சீமான்.
ஏன் மத்திய அரசு எந்த நடவடிக்கை ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவா?
திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது வந்து பாஜக கூட்டணியை வந்து வேண்டான்னு ஒதுக்கிற முடியாது. கலைஞரோடவே கூட்டணி உடஞ்சது 12 சீட்டு அண்ணாமலை கேட்டார். 10% மேலே என்னால் சாதிச்சு காட்ட முடியும், 10%க்கு ஒருத்தா 12 சீட்டு வேணும்னு கேட்டார். எடப்பாடி 6% தான் உங்களுக்கு, 6 சீட்டுக்கு மேலே தர முடியாதுன்னாரு. தமிழிசை அம்மையார் புரிஞ்சுக்கிடுங்க, நயினார் நாகேந்திரன் புரிஞ்சுக்கிடுங்க, மதுரை டாக்டர் பேராசிரியர் புரிஞ்சுக்கிடுங்க, தென் வேற கருநாகராஜன் புரிஞ்சுக்கிடுங்க, நண்பர்கள் எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இங்கே பிரச்சனையே என்னன்னா 18% NDA, இது ராமசீனிவாசன் பேராசிரியர், 20% அதிமுக. 50-50ன்னா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கலைஞருடையும் கூட்டணி போனது 6க்கு மேலே அவர் போக மாட்டேனார், 12க்கெல்லாம் நாங்கள் இறங்க மாட்டேனார். 6ஐயும் 12ஐயும் பிரிட்ஜ் பண்ண முடியல. இப்போ 50-50 117 117ன்னா கூட்டணி வரும், சிஎம் சொல்லக்கூடாதுன்னு வரும். ஏன்னா எடப்பாடிக்கு வந்து ஜாதிய முரண்பாட்டில் எதிர்ப்பு இருக்குது. இந்து நாடார்கள் எடப்பாடியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. முக்குலத்தோர் சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் அடித்ததெல்லாம் டான் ஆக்கும்னு நண்பர் பாண்டே சொன்னது மாதிரி 3 டான்களை அடிச்சிருக்கிறாரு. அந்த சமுதாயம் அதை ஏற்றுக்காது. அடுத்தாப்புல நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் எதிராக இருக்காங்க, நான் வன்னியர் எதிராக இருக்காங்க.
இந்த சூழ்நிலையில எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னா என்டிஏ எடுத்த 18% வாக்குல 3 6 18, ஒரு 6% சீமான் தலைமைக்கு போயிட்டுன்னா அப்புறம் bjpக்கு வளர்ச்சியே தமிழ்நாட்டில் எல்லா ஸ்டேட்லையும் மெல்ல மெல்ல வளர்ந்து வரக்கூடிய இடத்துல, வளர வேண்டிய இடத்துல அந்த மாற்றுனா எங்கள் தமிழ் தேசியம் தான், சீமான் தான் மாற்று. அண்ணாமலை வச்சு ஒரு 4% வாக்கு 12 கோடி சீமான 8ல் நிறுத்தணும். இப்போ எடப்பாடியை சொல்லிட்டாங்கன்னா அது சீமான் 8 14 ஆக்கிட்டு போயிடுவார. ஸோ பல இதையும் பார்க்கணும் இல்லையா? அப்போ அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியோட கூட்டணி போகணும்னா நஷ்டம் இருக்கு. அந்த நஷ்டத்தை சரி கட்டணும்னா 117 117 தென்ஸ் ஓகே. அதான் 12 சீட்டு கேட்டால் 10% வாக்கு வந்துடும். 117 117 கேட்டால் 20 என்டிஏக்கு 20% வாக்கு வந்துடும், குறையாது.
ரெண்டு விஷயம் சொன்னீங்க. எடப்பாடி கூட போகிறதுக்கான காம்பன்சேஷனாக 50-50 கேட்கறது அப்படின்னு. எடப்பாடி கூட போகிறது என்னமோ இழப்புங்கிற மாதிரி சொல்கிறீங்க bjpக்கு.
கண்டிப்பா எடப்பாடிக்கு எப்படி கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு இழப்புன்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி பாஜகவுக்கும் ஜாதிய முரண்பாட்டில் இந்து நாடார் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு, கொங்கு வேளாளர் அல்லாதார் ஓட்டு, வன்னியர் அல்லாதார் ஓட்டு இழப்பு தான். கொங்கு வேளாளர் அல்லாத ஓட்டு எப்படி இழப்புங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை கொடுக்குறேன். என் பேச்சை வெட்டி திரிச்சு என் மேலே யாரும் கம்ப்ளைண்ட் போடாதீங்க. ஃபுல் வீடியோவும் கேட்டுட்டு போடுங்க. அதாவது 2023 சட்டமன்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 25% வாக்கு அதிமுக பெற்றாங்க. அதே சட்டமன்றத்தில் சட்டமன்ற செக்மெண்ட்டுக்குள்ள 2024 மக்களவைத் தேர்தலில் 3% வாக்கு அதிமுக குறைஞ்சிடுச்சு. அப்போ அதிமுக விட்டு வெளியேறின அருந்ததியர் வாக்குகளோ, பறையர் வாக்குகளோ, நாயுடு வாக்குகளோ, செங்குந்தர் வாக்குகளோ, குறிப்பா நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் திரும்ப வரல. சீமான் 1/3 ஓட்டு ஏறிட்டார். 6 எடுத்தவர் 8 எடுத்துட்டாரு. அவர் வளர்ந்திருக்கிறாரு. அப்போ திமுக அணி இடைத்தேர்தலில் 65 எடுத்தவங்க இன்னைக்கு 56 சம்திங் தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனா அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்ச ஓட்டு அதிமுக வரல, சீமானுக்கு போகுது. அப்போ நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் வந்து எடப்பாடி லீடர்ஷிப்பு நமக்கு பலன் அளிக்காதது, எடப்பாடி இருக்கக்கூடிய ரெட்டையில நமக்கு எவ்வித பலனையும் தராத ரெட்டையில நினைக்கிறாங்க. இது என்னோட கருத்து சுதந்திரம், இது ஆதாரத்தை சொல்றேன். இதுக்கு எடப்பாடி எத்தனை அம்புகளை ஏவி விட்டு எத்தனை வழக்குகள் போட்டாலும் freedom of speech and expression படி, அம்பேத்கர் எனக்கு கொடுத்த உரிமைப்படி, justice is on our side, we do not blink at any point of time, certainly we win the வார்னு சமூக நீதிக்காக இந்த தகவலை நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். உண்மை தகவல் தான்.
ஆனால் இது சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கும் நீங்கள் மக்களவைக்கும் செய்கின்ற ஒப்பீடு. ஆனால் சட்டப்பேரவை தேர்தல் மறுபடியும் ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் இது அப்படியே செயல்படணும், அப்ளை ஆகணும் அவசியம் இல்லையே.
ஜெயலலிதாவுக்கு இடைத்தேர்தல் அழகிரிக்கு அதிரடியில் வந்து கீழே போனவங்க வந்து 2009 மக்களவைத் தேர்தலில் திருமங்கலத்தில் மேலே வந்துட்டாங்க. மதுரை மத்திய மதுரை மேற்கில் 15% 15% எல்லாம் மேலே வந்தாங்க. இவர் வந்து 3% இறங்கி இருக்கக்கூடாது. விக்கிரவாண்டியில் நிற்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன சொன்னார்? அது ஸ்டாலின் தலைமையில் இடைத்தேர்தல் நல்லா நடக்காதுன்னாரு. நீங்கள் தான் இடைத்தேர்தலோட ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்தை நடத்தின பொது தேர்தலில் கீழே போயிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா, இடைத்தேர்தல் கீழே போயிருக்கீங்கன்னு சொன்னால் பொது தேர்தலையும் புறக்கணிக்க போறீங்களா?
இந்த நீங்க சொல்ற இந்த கணக்குகள் எல்லாமே ஒரு பொது தேர்தலில் அப்ளை ஆகணும் அவசியம் இல்லையே.
சரி, உங்கள் கருத்தை நீங்கள் அந்த மாதிரி பதிவு சொல்றதுல தப்பு இல்லை. Freedom of speech and expression எனக்கு இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொல்றது ஒன்றும் அஃபென்ஸ் இல்லை.
இல்ல, நான் கேட்கறேன், அந்த மாதிரி அவசியம் இல்லையே.
உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் இல்லை.
அது அப்படி இருக்கும்போது தேர்தலில் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினா ஓட்டு போடலை, அதனால எடப்பாடியோட போறது லாஸ் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
அது சீமான் வந்து எடப்பாடிக்கு எதிரான அந்த வாக்குகளை வந்து 1% ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இன்னைக்கு 8.2 எடுத்துட்டாரு. அடுத்தும் அவர் இதை எடப்பாடி பலகீனப்படுத்தி இரட்டை இலக்கத்துக்கு போயிடுவாருங்கிறது ஐபிக்கு தெரியுது, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியுது, நியாயமான நேர்மையான அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்குமே தெரியுது.
நீங்க பேட்டியில நடுவில் சொன்னது என்னன்னா, அண்ணாமலை உயர்ந்து விடுவாரோ அப்படின்னு அவருக்கு எதிராக நினைக்கிறவர்கள் தான் பாஜக அதிமுக கூட்டணி வர வேண்டும், முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நினைச்சு வதந்திகளை பரப்பி விடுறாங்கன்னு அப்படின்னு சொன்னீங்க. ஏன்?
அசான் டேட்டு அண்ணாமலை உயர்ந்தா இங்கே திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிற அரசியல் அடிபட்டு போறோம்னு அவங்க அச்சப்படுறாங்க.
அண்ணாமலைக்கு எதிராவா இல்ல பாஜகவுக்கு எதிராவா?
ரெண்டும் தான். இப்போ நீங்கள் சீமானுக்கு எதிர்ப்பும் அதில் இருக்குது, சீமானுக்கு எதிர்ப்பும் அதில் அண்டர் கரண்டில் இருக்குது. நீங்கள் சீமான இந்த சோகால்டு பெரிய நடுநிலை முகங்கள்னு சொல்ல முடியுங்கன்னா சீமானை நீங்கள் ஒவ்வொரு தேர்தலும் எப்படி பார்த்தாங்கன்னு கேட்டால் இந்த அவங்க முகம்லாம் முகத்தில் கிழிஞ்சு போகும்.
அண்ணாமலை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரு? பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்களா?
பாஜகவுக்குள்ளமும் அண்ணாமலைக்கு எதிரானவங்க இருக்காங்க. பட் அவங்க அண்ணாமலைக்கு எதிருங்கிறத விட எடப்பாடி உடனே எம்எல்ஏ ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க.
அது பிராக்டிக்கல் தானே.
பட் நாம நம்ம மோடி லாயலிஸ்ட் 2029 மோடி ஜெயிக்கணும்னா 26 எடப்பாடி மூணாவது தள்ளி என்டிஏ ரெண்டாவது வரக்கூடிய அளவுக்கு அதை கொண்டு போகணுங்கிறத நம்ம நினைக்கிறோம். சசிகலா மேட்டில் நம்ம ஜெயித்தோம், சசிகலா மேட்டில் நம்ம ஜெயித்தோம், எல்லாரும் மீறி ஜெயித்தோம். bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா அம்மையார் வர முடியாது, நம்ம ஜெயித்தோம். இதில் என்னன்னா பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் போலி பெரியாரிஸ்டா இருக்காங்க, பத்திரிகையில் நிருபர்களாக இருக்காங்க, வாழ்க்கையில போலி பெரியாரிஸ்டா இருக்காங்க. உண்மையிலே அவங்க பெரியாரிஸ்டா இருந்தா Ravindaran Duraisamy ஜெயித்திருக்காங்கிறத சொல்லணுமா வேண்டாமா? அப்ப ஏன் புழுங்குறீங்க பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு? காஸ்டிஸ்டா இருக்காங்க.
அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் எம்எல்ஏ ஆகிவிடலாம் அப்படின்னு நினைக்கிறது என்ன தப்பு?
தப்பு இல்லை, அது அவங்க உரிமை, அவங்க உழைச்சிருக்காங்க. அந்த கட்சியில தமிழிசை நினைக்கிற தப்பு இல்லை, நயினார் நினைக்கிற தப்பு இல்லை, ராமசீனிவாசன் நினைக்கிற தப்பு இல்லை, கருநாராஜன் நினைக்கிற தப்பு இல்லை, எஸ் ஏ சூர்யா என் தம்பி இன்னைக்கு சாவர்கர் பற்றி புஸ்தகம் வெளியிடக்கூட நினைக்கிற தப்பு இல்லை. நான் தப்புன்னு சொல்ல வரலையே. நம்ம மோடிக்கு வந்து அதில் என்ன சொல்றோம்னா 29 மோடி ஜெயிக்கத்தக்கன வியூகம் இருக்கணும்னு நம்ம கருத்தை சொல்றோம். ஏன்னா 98 தமிழ்நாடு தான் முடிவு பண்ணிச்சு, 99 தமிழ்நாடு தான் முடிவு பண்ணிச்சு, 2004 தமிழ்நாடு தான் முடிவு பண்ணிச்சு, 2009 தமிழ்நாடு தான் முடிஞ்சுது. 2 பாஜகவுக்கு சாதகமாக இருந்து, 2 எதிரணி இந்திரா காந்தி குடும்பத்துக்கு, சோனியா குடும்பத்துக்கு சாதகமாக இருந்தது. மீண்டும் தமிழ்நாடு முடிவு பண்ணக்கூடிய ஒரு முடிவாட்டு மக்களவைத் தேர்தல் முடிவு வந்ததுன்னா மோடி இங்க 30 சீட்டு ஜெயித்துட்டாருன்னா, ஒரு டிஸ்ட்ரஸ் பொசிஷன் வந்ததுன்னா அந்த 30 மோடியை நாலாவது முறை காப்பாத்துங்கிறதான் நம்ம நோக்கம். மோடி காப்பாற்றப்படணும், மோடிக்காக நம்ம திங்கிங்க வைக்கிறோம், அவ்வளவுதான் இது. அதில் முடிவெடுக்கிறது மோடி, அமித்ஷா, நட்டா, PL Santhosh, Annamalai, இவர் மற்றும் அப்சர்வர்ஸ் எல்லாருமே சேர்ந்து எடுத்து முடிவெடுப்பாங்க.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக Ravindaran Duraisamy மிக நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.